Preview.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலைவனரோஜாக்கள் என்ற தொடரிலே நபிமார்களினுடைய வரலாறையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தனித்தன்மைகளையும் இது போன்ற நல்லடியார்களினுடைய சம்பவங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற படிப்பினைக்குரிய ஒரு சம்பவம் என்னவென்றால், ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாமா கஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் முகாஷஃபத்துல் குலூப் என்ற தாங்கள் எழுதிய உள்ளங்களின் தெளிவு என்ற நூலிலே ஏழாவது பக்கத்திலே இந்த சம்பவத்தை அல்லாமா கஸாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பள்ளிவாசலிலே ஒரு நாள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜபூர் வேதத்தை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு புழு, ஒரு சிவப்பு நிற புழுகு மண்ணிலே ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த புழுவை பார்த்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களினுடைய மனதிலே கேட்கிறார்கள், அல்லாஹ் இந்த புழுவை கொண்டு என்ன நாடியிருக்கிறான், எதற்காக இந்த புழுவை படைத்தான் என்பதாக அவர்களினுடைய மனதிலே ஒரு கேள்வி வருகிறது. அப்பொழுது அல்லாஹு தஆலா அந்த புழுவுக்கு அனுமதி கொடுத்தான் பேசுவதற்கு. அந்த புழு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பேசியது, யா நபி அல்லா, ஓ அல்லாஹ்வினுடைய திருத்தூதரே, அம்மா நஹாரி ஃபஅல்ஹமனி ரப்பி அன் அகூல ஃபீ குல்லி யௌமின் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்ஃப மர்ரா. என்னுடைய பகல் எப்படி கழிகிறது தெரியுமா? என்னுடைய பகல் முழுவதுமே சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற தஸ்பீஹை ஆயிரம் முறை சொன்னவனாக நான் என்னுடைய பகலை கழிக்கின்றேன். என்னுடைய இரவு எப்படி தெரியுமா கழிகிறது? நான் ஒவ்வொரு இரவிலேயும் அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதனின் நபியில் உம்மியி வஅலா ஆலிஹி வ சஹபிஹி வசல்லம் என்பதாக சலமாத்து சொல்லியவனாக ஆயிரம் தடவை நான் என்னுடைய இரவை கழிக்கின்றேன். ஃபஅந்தமா தகூலு ஹத்தா அஸ்தஃபீது மின்க, இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பகலும் உங்களுடைய இரவும் எப்படி கழிகிறது என்று நான் அதை கொண்டு பயன் பெறுகிறேன் என்பதாக அந்த புழு சொன்னது. இதை கேட்ட ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் கை செய்தப்பட்டார்கள். காரணம், ஒரு புழுவிடத்திலே அல்லாஹ்வினுடைய அச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது, அந்த புழு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை எவ்வளவு வைத்திருக்கிறது, அந்த புழு அல்லாஹுவை எவ்வளவு துதிக்கிறது என்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டு தன்னுடைய நிலைமையை எண்ணி கை செய்தப்பட்டார்கள். ஆக நாம் நம்முடைய நிலைமையை நினைத்து எவ்வளவு வருந்த வேண்டும் சகோதரர்களே. எனவே வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் இரையச்சமுடையவர்களாகவும் தன்னை தஸ்பீஹ செய்யக்கூடியவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. மீண்டும் அடுத்த முறை பாலைவனரோஜாக்கள் என்ற தொடரிலே உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe now and press the bell icon. Never miss an update.